எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிறேன் நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட எண்பத்தி ரெண்டாவது நாள். வழக்கம்போல் காலையில் மூணேகால் மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூம் கொண்டாங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றத்துக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி துர்முகாசுரன் வதம் பற்றி ஒரு சில வரிகள். முன்னொரு காலத்தில் ரணியாக்ஷனோட குலத்தில் குரு இருந்தார். அவருடைய மகன் தான் துர்முகாசுரன். அவனும் தன்னோட முன்னோர்கள் போலவே தேவர்களுக்கு விரோதியாகவே இருக்கான். தேவர்களை வேரோடு அழிச்சிடணும் அப்படின்றது தான் அவனுடைய எண்ணம். அதனால் வலிமை தரக்கூடிய வேதங்களை தன்னுடைய வசமாக்கி கொள்ளணும் அப்படின்றத தீர்மானிக்கிறான். இமயமலைக்கு போய் பிரம்மதேவனை நோக்கி தவம் புரிகிறான். பிரம்மதேவனும் அவனுடைய தவத்திற்கு மகிழ்ந்து காட்சி கொடுக்குறாரு. துர்முகா, உனக்கு வேண்டிய வரத்தை கேள் அப்படின்றாரு. துர்முகாசுரன் அவரை வணங்கி, நான்முகனை, தேவர்களுக்கு ஆற்றல் தரக்கூடிய வேத மந்திரங்கள் எல்லாம் என்னுடைய வசமாக இருக்கணும், அத்தோட தேவர்களை எல்லாம் வெற்றி தரும் ஆற்றலை எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறான். பிரம்மதேவனும் அவ்வாறே ஆகுக அப்படின்னு சொல்லிட்டு மறைகிறாரு. அந்த கணமே வேதங்கள் எல்லாம் துர்முகாசுரனோட வசமாயிருச்சு. பூலோகத்தில் அந்தணர்கள் முனிவர்கள் யாரும் வேதங்களை மறந்து போயிட்டாங்க. பூஜை, தியானம், வேள்வி எதுவுமே நடைபெறலை. இப்போ தேவர்களுக்கு அவிர்ப்பாகம் கிடைக்காம அவதிக்கு உள்ளாகுறாங்க. அவர்களோட இளமை மாறி முதுமை அடைய தொடங்குறாங்க. அந்த சமயம் பார்த்து துர்முகாசுரன் தேவலோகம் சென்று தேவர்களை எதிர்த்து போரிட்டு எளிதில் வெற்றி பெறான். இப்போ தேவர்கள் அனைவரும் உயிர் பிழைத்தால் போதும் அப்படின்னு மேருமலை குகைகளில் பதிந்து பதுங்கிக்கிறாங்க. அங்கிருந்து அவர்கள் பராசக்தியை வேண்டி தவம் இருக்காங்க. பூலோகத்தில் வேள்விகள் நடைபெறாததால மழை பெய்யலை, நீர்நிலைகள் வற்றி போச்சு, பயிர் விளைச்சல் இல்லை, பாதிப்புக்கு உள்ளாகுது, பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகுறாங்க. அதனால வேதை வேதனையுற்ற அந்தணர்கள் இமயமலை சாரலுக்கு சென்று பரமேஸ்வரியை நோக்கி தவம் இருக்காங்க. அவங்களோட தவத்துக்கு மகிழ்ந்த தேவி காட்சி கொடுக்குறாங்க. அவங்கள கண்ட உடனே அந்தணர்கள் பாதங்களில் விழுந்து வணங்கி, தேவி தாங்கள் தான் உயிர்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. பரமேஸ்வரி கருணை கொண்டு தன்னோட ஒன்பது திருக்கரங்களில் இருந்து நீர் தாரைகளை சொரியுமாறு செய்கிறாங்க. அந்த நீரால உலகில் உள்ள எல்லா உயிரினங்கள் மற்றும் தாவரங்கள் செழிப்படையுது. நதிகளில் வெள்ளம் பாய்ந்தோடி பஞ்சம் தீர்த்து வளம் பெருகுது. தேவர்கள் வெளியில வராங்க. அவங்களும் பிராமணர்களும் சேர்ந்து தேவியை வணங்கி வழிபட்டதுக்கு அப்புறம் லோகமாதா வழிபாட்டுக்கு வேள்விகள் புரியவும் வேதங்கள் முக்கியம், அதனால துர்முகாசுரன் கைப்பற்றி வச்சிருக்கான், அதனை தாங்கள் தான் மீட்டு பெற தாங்கள் தான் உதவணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேவியும் அவர்களுக்கு உதவி புரிவதாக சொல்லிட்டு மறையிறாங்க. இப்போ இந்த விஷயம் துர்முகாசுரனுக்கு தெரிஞ்சிருச்சு. தேவி தேவர்களுக்கும் பிராமணர்களுக்கும் துணை இருக்கிறாங்க அப்படின்றத அறியிறான். அதனால் அவன் சற்றும் தாமதிக்காம பெரும் படையை திரட்டிக்கிட்டு வந்து தேவர்களையும் அந்தணர்களையும் விரட்டுறான். தேவர்களும் அந்தணர்களையும் என்ன செய்யறதுன்னு புரியாம தேவியை தியானித்து, தேவி நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டுறாங்க. அங்கே தேவி தோன்றி தன் கையில் இருந்த சக்கராயுதத்தை ஏவுறாங்க.
சக்கராயுதம் தேவர்களையும் பிராமணர்களையும் வலம் வந்து அவர்களுக்கு பாதுகாப்பு கவசமாக அமையுது. அதனால அசுரர்களால் அவர்களை நெருங்க முடியாம போகுது. அதை கண்ட துர்முகாசுரன் ஆத்திரம் அடைகிறான். தன்னுடைய படைகள் அனைத்தையும் தேவியை தாக்க ஏவுறான். அப்ப தேவியோட திருமேனியில் இருந்து காளிகா, தாரிணி, பாலா, திரிபுரை, பைரவி, ரமை, பகலை, மாதங்கி, திரிபுர சுந்தரி, காமாட்சி, துலாஜா, தேவி, ஜம்பினி, மோகினி, சின்னமஸ்தை, குஹ்யகாளி, காளி முதலான முப்பத்தி ரெண்டு சக்திகளோட அறுபத்தாறு சக்திகள் அளவற்ற கரங்களோடு தோன்றி அசுர படையோட சண்டையிடுறாங்க. இவ்வாறு துர்முகாசுரன் அந்த சக்திகளோட பத்து தினங்கள் கடுமையான போர் புரிகிறான். பதினொன்றாம் நாள் அவன் சிவப்பு ஆடை, சிவப்பு மாலை, சிவப்பு சந்தனம் அணிஞ்சு ஒரு பெரிய தேரில் வலம் வந்து தங்களை எதிர்த்த சக்தி கூட்டங்களை எல்லாம் வெல்றான். பின் சதாஸ் தேவியோட பயங்கர போர் புரிகிறான். தேவி அநேக பானங்களை ஏவுறாங்க. அதில் அவனோட சாரதியும் குதிரையும் இறக்குது. ரதத்தின் கொடி கம்பம் உடையுது. இத் அத்தோட அவன் மீது செலுத்திய பானங்களால் அவன் ரத்தம் கக்கி கொண்டு தேவியின் முன்னாடி விழுந்து உயிர் துறக்கிறான். அவன் உடலில் இருந்து ஒரு ஒளி தோன்றி தேவியோட திருமேனியில் கலந்து மறையுது. பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் முதலான தேவர்கள் மலர் மாறி மாறி பொழிந்து போற்றுறாங்க. பராசக்தி துர்முகாசுரனை அழித்ததால துர்க்கை என்றும் சதாட்சி என்றும் பெயரை பெற்றாங்க.